வணக்கம். நவராத்திரிக்கு வெள்ளை புட்டு பிரசாதம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சு ஒரு கப்பு கடையில் வாங்கின அரிசி மாவு சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம் 5 நிமிஷம். அதுக்கப்புறம் இதை ஆற வச்சிடலாம். ஒரு கப்பு தண்ணி அடுப்பில் வச்சு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து வாமான அப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இதை இந்த ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற மாவில் 3 பிஞ்சு உப்பையும் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி பிடிச்சா பிடிக்கணும். அந்த மாதிரி ஆனப்புறம் இந்த மாதிரி பிடிச்சி இட்லி தட்டில் 10லேருந்து 12 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேனில் இந்த மாதிரி வேக வச்சது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். ஒரு சாஸ்பேன் அடுப்பில் வச்சு 1/4 கப்பு தண்ணியை சேர்த்து 3/4 கப்பு வெல்லத்தையும் சேர்த்துட்டு நல்லா திக்கான அப்புறமா இந்த மாவில் இந்த வெள்ளை கரைசலை சேர்த்துட்டு வெள்ளை பாகு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சு 2 டீஸ்பூன் நெய், கொஞ்சமாக முந்திரி, இதை ஒரு நிமிஷம் வறுத்துட்டு 2 டீஸ்பூன் தேங்காயை சேர்த்துட்டு 2 நிமிஷம் வறுத்து இந்த புட்டில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டா நம்மளோட பிரசாதம் அரிசி வெள்ளை புட்டு ரெடி. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.